Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபிஷ் குழம்பு பண்ண போகிறோம். என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா முரல் மீன், அப்புறமேட்டு மடவை மீன். மீன்
வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. அதை விட்டு
மீன் காமிக்கிறேங்க.
மீன் அவங்க வாழ்க்கையில யாரும் பார்த்ததே இல்லை.
ஏய் இங்க பாருங்க மீன்,
காட்டு.
முரல் மீன்.
அந்த மீன் அவன் அப்படியே அவன் மேலே போட்டு. ஏய், அவன் குதிச்சிருக்கான். ஏய் ஆதி, ஸ்மெல் வரும்.
இது மாதிரி ரெண்டு மீன் வாங்கியிருக்கேன். அப்புறமேட்டு குட்டி குட்டி இது பிடிக்குமா?
இது உங்க பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு ஆளு.
குடிக்கிறதுக்கு ஆனா
என் பொண்ணு வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி வேலை வாங்குறாங்க, என்னைய மீனை பொடி கீனை பொடின்னு.
இங்கே பாருங்க, நெக்ஸ்ட் வந்து மடவை மீன் வாங்கியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்ய போகிறேன்.
மேல ஸ்மெல் அடிக்கும்பா.
வாங்க பார்க்கலாம்.
பல்லு பாரு.
அது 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 பாரு.
ஏய், நாத்தடிக்குதா? நான் பஞ்சு ஒன்று வச்சுன்னா செதறிடாது. ஏய், நாத்தடிக்குண்டா, கம்முடா.
இதெல்லாம்
அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா ஆரம்பிச்சு போயிடுது. ஏய், மேல வச்ச கவிச்சடி
உங்க மாமனார் கிட்ட காமிக்கலாம்.
பச்சை கலர்ல இருக்கும் அந்த மீன்.
தக்ஷா, எனக்கு ஒரு பெரிய மீன் இருக்கு உனக்கு.
தாச்சா தாச்சா இங்க பாரு.
பெரியப்பா.
ரெடி இருக்குது?
நல்லா இருக்கு.
புடிச்சு காமிங்க. உங்க ஹைட்டுக்கு எவ்வளவு பெருசா இருக்குன்னு பார்க்கணும். பெரிய மீன்ல
ஐயோ, குடுங்க.
அது காமிங்க,
என் இடுப்பு இடுப்பு கீழே வருது.
அது காமிங்க.
பாரு.
மேல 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 மேல.
வாழை மட்டும் புடி, வாழை மட்டும் புடி, இதை மட்டும் புடி.
ஏ ஆதிரன் போஸ் காமி.
இந்த அம்மா பாரு, பெருமா பாரு, பெருமா பாரு.
ஏ ஓ ஹைட்டுக்கு இருக்குடா. சூப்பர்.
தாத்தா கூட என் காலுக்கு
தள்ள கை வச்சான், தள்ள கை வச்சான்.
வாங்க நம்ம க்ளீன் பண்ணலாம்.
அது நினைக்கிறேன். தக்ஷா, உங்க அப்பா கூப்பிட்டாரு. தக்ஷா உன்னை கூப்பிட்டாரு.
அடிச்சிருவேன் இன்னொரு வாட்டி மேலே நீ ஏன்னு தெரிஞ்சு அடிச்சிருவேன்.
எப்படி எடுத்தாலும் சரி பண்ணிட்டியா நீ?
எப்படி கொஞ்சமா நல்லா எடுக்கணும், கொஞ்சமா நல்லா எடுக்கணும்.
ஆ, இந்த பார், இந்த பார்,
விழுந்துரும். ஒரு வீடியோ காமிச்சல்ல.
கொஞ்சமாவது சென்டர் தெரியுற மாதிரி எடுக்கணும்.
சென்டர்லாம் தெரியுது.
அப்ப நம்ம
ஏற்கனவே அவன் பூசி நிற்கிறான் மேலே ஃபுல்லாக.
நம்ம இப்ப போலாம் வாங்க.
என்னடா பண்ற உங்க அம்மா? என்ன பண்ற பெரியம்மா காயத்ரிமா?
மீன் செய்யறாங்க, அப்புறம் அரைக்கிறாங்க, நல்லா இந்த போட்டு வறுக்கிறாங்க, நல்லா ஒட்டு போட்டு நல்லா தலை வெட்டுறாங்க, நல்லா போடுறாங்க.
உங்க அப்பாவுக்கு ஃப்ளைன் அனுப்பிச்சிடலாமா?
ஆ.
ஃப்ளைன் அனுப்பலாமா?
பிளைன் அட்டி கீழே வரலாம்.
சரி.
டேய் கொஞ்சம் தள்ளுறா தள்ளுறா தலைவல.
ஏய், ஆனால் நான் மீன் ஆயும் போது என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்கடா ருவன்.
ரெண்டாவது ஸ்கொயர் இருக்கு. மீனோட வாய் பாருங்க, நாக்கு தெரியுது நம்மளுக்கு.
கொடுங்க கொடுங்க.
ஓகே, எல்லா ஃபிஷ்ஷையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பிரித்து எடுத்துக்கிறேன். ஃபிஷ்ஷு எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்டேயே இங்கே வானகரம் போகிற சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வானகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மீன் மார்க்கெட் மாதிரி இருக்கும். நிறைய மீன் விற்கும் அங்கே. ஒரு வேளை நான் வானகரம் தான் போவேன் நிறைய டைமு. அங்கே போக முடியல அப்படின்னா நான் இங்கே போயிட்டு வாங்கிட்டு வருவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய மீன் அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் வேணால் அதோட இது ஆட் பண்ணுறேன். நான் உங்களுக்காக லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல முரல் மீன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வாங்கிடுங்க. முள்ளும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க முரல் மீன். ரொம்ப நீங்கள் மசாலாவும் போட தேவையில்ல, ஜஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து பொரிச்சு கொடுத்தாலே போதும், பயங்கர டேஸ்டியாக இருக்கும் அந்த மீன். அந்த மீனுக்கே வந்து ஒரு டேஸ்ட் இருக்குது. அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன் இவ்வளோ நேரம். அதனால் நீங்கள் வந்து இந்த வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நான் பிரித்து வச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மடவையோட வால் பகுதி. ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டுட்டேன் மடவையோட வால் பகுதியை. இது வந்து பார்த்திங்கன்னா மடவையோட பீஸ் தான் இதிலலாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா முரல் மீனோட பீசஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா தலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மோஸ்ட்லி நான் வந்து தலையெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தான் வைப்பேன். அது கூடவே 2-3 பீஸ் போட்டுருவேன். வால் பீஸு அப்புறம் இந்த குட்டி பீஸ்லாம் வந்து போட்டுடுறேன். நான் அதோட குழம்பு வச்சுக்கலாம். அதே மாதிரி மடவையோட வால் பீஸ்லேருந்தும் ஒரு 2 பீஸ் வந்து குழம்புல வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதை குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்துலேயும் வந்து பொரிக்கிறதுக்கு உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு விரவி வச்சிடலாம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன போட்டுக்கிறேன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஃபிஷ் வந்து செமையாக க்ளீன் பண்ணிட்டேங்க. நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உப்புலாம் போட்டு நல்லா விரவி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். அப்புறமேட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். பொரிக்கிற மிளகாத்தூள் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பரட்டிக்கிறேன். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணியை தெளித்து நீங்கள் நல்லா வந்து பரட்டி வச்சுக்கோங்க. நல்லா பரட்டியாச்சு பாருங்கள். இப்போ நான் இவ்வளோ மீனையும் வந்து செய்ய போகிறது கிடையாது. கொஞ்சமாக எடுத்து வச்சுருவேன். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நான் பொரித்து சாப்பிட்டுப்பேன். அதுக்காக நான் கொஞ்சமாக டப்பாவில் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நாளைக்கு ரசம் வச்சோ சாம்பார் வச்சோ கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்புறமேட்டு லாஸ்ட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். முரல் மீன் அப்புறமேட்டு மடவை தலையெல்லாம் போட்டு இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் சட்டி சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க, நல்லெண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிக்கிட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு எப்பயும் சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து டைம் ஆயிடுச்சு, அதை உரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஆல்ரெடி 2 o'clock ஆயிடுச்சு மத்தியானம் சாப்பாடு செய்யும் போதே. அதனால் வந்து பெரிய வெங்காயமே கட் பண்ணிக்கிட்டேன். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு அப்புறமேட்டு பூண்டும் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மட மட மடன்ட்டு இன்றைக்கி சண்டே வேலையாயிடுச்சு. ஆனாலும் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே வானகரம்லாம் போயிட்டு அந்த சின்ன வானகரம் போயிட்டு ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக லேட் ஆயிடுச்சு. அதனால தாங்க நான் கடகடன்னு சமைச்சிட்ருக்கேன். வீடியோஸில் கூட ஒரு நிறுத்தி நிதானமாக காமிக்காமல் டக்கு டக்குன்னு போட்டு சமைச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நீங்கள் முரல் மீன் குழம்பு இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா? முரல் மீன் வறுவல் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது பார்க்கறதுக்கு நீளமாக பாம்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட்லாம் பண்ணாதீங்க. அந்த மீன்லாம் வாங்கி செய்யுங்க, பயங்கர டேஸ்டியாக இருக்கும். முள்ளுலாம் இருக்காது அந்த மீனில், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்ககிட்ட காமிச்சிட்டு காமிச்சிட்டு போடலன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்றைக்கி நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். அதனால் டக்கு டக்கு டக்குன்ட்டு ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு காமிக்காமல் கூட டக்கு டக்குன்னு போட்டுட்டு நான் பாட்டுக்கு வதக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கணும். அதுதாங்க இந்த குழம்புக்கு பயங்கர டேஸ்டியே. அதே மாதிரி நான் சீக்கிரமாக குழம்பு வைக்கிறதுனால நான் தனியாக புளி மிளகாத்தூள்லாம் கலந்து வைக்காமல் நான் வந்து தனியாக இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ அது வந்து பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க வேண்டாம். ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கிறதுனால பச்சை வாசனை போகும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கிட்டிங்கன்னா பச்சை வாசனை குழம்பு கொதித்து போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே நல்லா மிளகாத்தூளை பரட்டி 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 நல்லா எண்ணெய் மேலே வர வர சுருள சுருள நீங்கள் வதக்கிக்கிட்டிங்கனாலே போதும். அதோட பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். குழம்பு கொதிச்சோடனே மீன் போட்டு அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா சைட்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. புளி தண்ணி கரைச்சி கொடுத்தாங்க, வெங்காய தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க தான் இப்போ வந்து புளி தண்ணியும் ஊற்றுறாங்க. அங்கே வந்து வெங்காய தக்காளியெல்லாம் வதங்குறதுக்குள்ளே இந்த பக்கம் தோசைக்கல் வச்சுட்டு நான் மீன் வறுத்துக்கலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மீனையும் வறுக்க போட்டுக்கிட்டேன். முரல் மீன் பீஸ் பாருங்கள், நல்லா பல்க் பல்காக கறி துண்டு மாதிரி இருக்குது. ஒன்றுமே கிடையாது, அப்படியே போட்டு அப்படியே அப்படியே சாப்பிட்லாம். நடு முள் மட்டும்தான் லைட்டாக வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சைடு முள் இருக்கும், மற்றபடி நிறைய முள்லாம் இருக்காது. இருந்தாலும் பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் பார்த்து பத்திரமா முள் எடுத்து கொடுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மிளகாத்தூள் போட்டு கலரே மாறிடுச்சு. புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். எங்கள் அம்மா அப்படியே சைடில் கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டே இருந்தாங்க. குழம்பு நல்லா தக தகன்னு கொதிச்சோன்னே மீன் போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம இப்போ நல்லா மசாலாவை அந்த பச்சை வாசனை போக நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு.
மீனும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. சட்டு புட்டுன்னு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ இந்த மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதாங்க. இன்னொரு வாட்டி திருப்பி போட்டேன்னா வந்து மீன் ரெடி ஆயிரும். சாப்பாடு ஆல்மோஸ்ட் இப்போ எனக்கு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீனை போட்டு இறக்கிட வேண்டியது தான். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். முரல் மீன் ஒட்டலை, வெறும் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். தோசை கல்லே இன்றைக்கி ஒட்டவே இல்லை பாருங்கள் எனக்கு. எங்கள் அம்மா இன்னுமே புளி கரைச்சி ஊற்றிட்டு இருக்காங்க. சைட் பை சைடு அவங்க ஊற்றிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், புளியெல்லாம் ஊற்றியாச்சு. தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, நல்லா கொதிக்க விடும்போது கொஞ்சம் திக்காயிடும். டப்புன்ட்டு வந்து மீன் போட்டோடனே அது வந்து அதோட கன்சிஸ்டன்சி மாறிடும். மீன் பார்த்திங்கன்னா நல்லா நாலா பக்கமும் பொரித்து சூப்பராக எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, முரல் மீன் வறுவல் ரெடி. ஃபிஷ் ஃப்ரை, முரல் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம், உடனே சாப்பிட்லாம். ஆனால் இங்கே டைம் ஆகிருக்குன்றதுனால வெயிட் பண்ணி சாப்பிடலாம். சூப்பராக இருக்க பாருங்க. பார்க்கும் போதே கறி துண்டு மாதிரி இருக்குது. சிக்கன் 65 பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து மடவை மீனும் வந்து வறுத்துக்கலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு மடவை மீனும் வறுத்துக்கிறேன். மீன் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாங்க, மீன் ஒன்றுமே பண்ணாது. சிக்கன் இவ்வளோ சாப்பிட்டா சூடுன்னு சொல்லுவாங்க, மட்டன் இவ்வளோ சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. ஆனால் மீன் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டே இருக்கலாம் டெய்லியும். ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியுதா? அந்த குழம்பு கொதிச்சு சூப்பராக மாறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து மீன்லாம் வந்து போட்டுக்கிறேன் குழம்புல. குழம்புல மீன் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், சாப்பிட போக வேண்டியதான். எல்லாம் வந்து தட்டு எடுத்துகிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க வீட்டில். போயிட்டு அந்த 5 நிமிஷத்தில் குழம்பு கொதிச்சோடனே போய் சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான் வேலை. நம்ம தாளிக்க கூட வேண்டாம், முதலே நம்ம தாளித்து தான் வந்து இந்த மீன் குழம்பே கூட்டியிருக்கோம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. 5 மினிட்ஸில் வந்து ரெடி ஆயிரும். சூப்பரான மீன் குழம்பு. இன்னொன்று என்னென்னா, இந்த மீன் குழம்பு நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டேங்க. மத்தியானம் சாப்பிட்றதோட நைட்டு நாங்கள் வந்து தோசைக்கு வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிட்டோம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கலந்த மீன் குழம்புனாலே ஒரு டேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இதில் மடவை தலை, முரல் தலை எல்லாமே இருந்துச்சு. அவ்வளோதான், 5 மினிட்ஸ் கழித்து நாங்கள் சாப்பிட போகிறோம். குழம்புலாம் ரெடியாகி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். குழம்பு கொதிச்சது கூட நான் உங்களுக்கு காமிக்கல, அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணி நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அதே மாதிரி நீங்கள் இந்த முரல் மீனை வாங்கி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் கேரண்டீடாக சொல்கிறேன், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. உங்கள் பசங்க வந்து அழகாக மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு போவாங்க. இந்த வீடியோ நான் பண்ணுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.